ஹாய் ஹலோ சுவாசம் செய்திகள் நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் தான் உங்க விஜே வினோத். TIK TOK அப்படின்ற ஆப் எல்லாருக்கும் தெரிஞ்ச ஒரு விஷயம். அதை இப்போ தடை பண்ண போறாங்க. அதுக்கான முயற்சிகள்லாம் நிறைய நடந்துட்டு இருக்கு. TIK TOK அப்படின்றது ஒரு வைரலான ஆப் தெரியும். உலகம் முழுவதும் எல்லார் ஃபோன்லேயும் அது இருக்கும். திறமசாலிகள் எல்லாருமே அவங்களுடைய திறமையை காட்டுறதுக்கான ஒரு அழகான வாய்ப்பு தான் இந்த TIK TOK. நிறைய பேர் வந்து நடிக்கிறதுக்கு கூட உருவாகிட்டாங்க. ஏன்னா இது மூலியமா வீடியோஸ்லாம் நிறைய பண்ணி பண்ணி அவங்களுக்கு லைக்ஸ் எல்லாம் அதிகம் வந்து திரைப்படத்துல கூட நடிக்கிறதுக்கான வாய்ப்புகள் அவங்களுக்கு தேடி வந்திருக்கு. நிறைய பேருடைய கனவு, ஒவ்வொரு இளைஞனும் சரி, ஒரு பெரியவங்களும் சரி, நல்ல ஒரு வாலிபனும் சரி, அவனுக்கு திறமை இருக்கு, நல்ல டேலண்ட் இருக்கு, அதை எப்படி நான் நிரூபிக்கணும்னு ரொம்ப கஷ்டப்பட்டுட்டு இருந்த நேரத்துல டிக்டாக்ன்ற ஒரு ஆப் வந்து அந்த ஆப் மூலியமா அவனுடைய திறமையை காட்டுறதுக்கான அதிக வாய்ப்புகள் கொடுத்து கண்டிப்பா ஒரு கிரேஸான ஒரு ஆப்னு தான் சொல்லலாம். ஆனா இப்ப அதை தடை பண்றதுக்கான காரணம் என்னன்னு கேட்டீங்கன்னா, அந்த ஆப்பை தவற நம்ம பயன்படுத்துறது தான் காரணம். தவறா நிறைய பேர் பயன்படுத்தி ஆபாசமான காட்சிகள், ஆபாசமான நடனங்கள், ஆபாசமான அந்த வீடியோஸ் எல்லாம் கொடுத்து அதை முழுமையா இப்ப மூழ்கடிக்க போறாங்க. ஏன் இந்த வேலைன்னு தெரியல. ஒருத்தருடைய டேலண்ட் அவன் நிரூபிக்கிறதுக்கு எவ்வளவு கஷ்டப்பட்டு இருக்க, ஒரு பிளாட்ஃபார்ம் கிடைக்குமான்னு அவ்வளவு கஷ்டப்பட்டுட்டு இருக்க நேரத்துல ஒரு ஆப்பை கிடைச்சதே அவனுக்கு ஒரு ஸ்வீட் சாப்பிட்ற மாதிரி. ஆனா அதை இப்போ மொத்தமாவே போக போகுது. அதுக்கும் காரணம் நீங்க தான். அது மட்டும் இல்லாம அந்த ஆப்பை வச்சுட்டு ஜாதி மதம் இதெல்லாம் இழுத்து அந்த TIK TOK வீடியோல பண்ணா என்னங்க இது? இல்ல கேக்குறேன், அவன் டேலண்ட்டை காட்டுறதுக்கான ஒரு வீடியோ வாய்ப்பு தாங்க இந்த டிக்டாக்ன்றது. அதுல மத ரீதியாகவும் ஜாதியையும் திணிச்சு இப்படி போய் எல்லாத்தையும் ஸ்பாயில் பண்ணி விட்டீங்கன்னா அதனால எவ்வளவு ப்ராப்ளம்ஸ் வந்துட்டு இருக்கு தெரியுங்களா? ஸோ அதனால எல்லாருமே வெக்ஸ் ஆயிட்டாங்க. இப்போ ஒரே ஒரு விஷயம் தாங்க நடக்குது, எல்லாமே தடை பண்ண போறாங்க. நம்மளே நம்மளை உருவாக்கிக்கிறோம், நம்மளே நம்மளை அழிச்சுக்கிறோம். இதுதான் உண்மை. ஆபாசமான பேச்சுக்களா இருக்கட்டும், ஆபாசமான வீடியோக்களா இருக்கட்டும், ஆபாசமான சாங்ஸ் எல்லாம் காட்டி ஒவ்வொரு லேடிஸும் அதாவதுங்க பான் சைஸோட ரொம்ப மோசமா போயிட்டு இருக்கு. ஏன்னா அவ்வளோ ஆபாசங்கள், அவ்வளோ ஆபாசங்கள். TIK TOK ஓப்பன் பண்ணா எல்லாமே ஆபாசங்களா போயிட்டு இருந்தா சொல்லுங்க, நமக்கே இவ்வளோ ஃபீல் இருந்தா ஒட்டுமொத்த கவர்மெண்ட்டும் ஒட்டுமொத்த மக்களும் பாக்குறப்ப அவங்களுக்கு எவ்வளோ ஃபீலா இருக்கும் சொல்லுங்க. ஸோ இதனாலே இப்போ வந்து அதை தடை பண்ணுன்ற ஒரு முடிவுக்கு வந்துட்டாங்க. சட்டப்பேரவையில இப்போ பேசியிருக்காங்க. இன்னும் ஒரு சில நாட்கள்ல இதோட நடவடிக்கை ஆரம்பிச்சிருவாங்க. இன்னும் ஒன் மந்த்துக்குள்ள இது ஃபுல்லா க்ளோஸ் பண்றதுக்கான ஒரு அறிகுறியும் வந்துருச்சு. முடிஞ்சிருச்சுன்னு வச்சுக்கோங்க, அவ்வளவுதான். இனிமேல் TIK TOK ஆப்ன்றது இன்னும் ஒன் மந்த்ல எல்லாம் க்ளோஸ் ஆயிரும். இப்போ எல்லாத்துக்கும் ஹாப்பியா சொல்லுங்க. ஆபாச வீடியோலாம் போட்டீங்கல்ல, ஆபாச வீடியோ பேச்செல்லாம் பேசுனீங்கல்ல, அரசியல் பேசுனீங்க, ஓகே. அடுத்து ஜாதியை இழுத்து பேசுனீங்க, இப்ப சந்தோஷமா அதுவும் போயிடுச்சு. இப்ப பாதிக்கப்படுறது யார் தெரியுங்களா? திறமையான மாணவர்கள், திறமையான இளைஞர்கள், நல்ல டேலண்டட் பர்சன் எல்லாமே பாதிச்சிருவாங்க. அவங்களுக்கு ஒரு அழகான வாய்ப்பு இருந்தது. உண்மையுமே அந்த வீடியோ ஓபன் பண்ணா நிறைய பேர் அவங்க திறமையை காமிச்சாங்க. நடனத்து மூலியமாவும் அவங்களுடைய பேச்சு மூலியமாவும் நிறைய பேர் அவங்களுடைய வாய்ப்பெல்லாம் இதுல காமிச்சாங்க. நீங்களே உங்களை வளர்த்துக்கோங்க, நீங்களே உங்களை அழிச்சுக்கோங்க. ஓகேவா? நான் கிளம்புறேன். இதோட ஒரு சூப்பரான வீடியோல நான் உங்களை சந்திக்கிறேன். உங்களிடம் இருந்து விடைபெறுவது உங்கள் விஜய் வினோத். நன்றி, வணக்கம்.